பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுத்த இந்தியா, பாலைவனமாகி பிச்சை எடுக்கும் பாகிஸ்தான். வேலியில் போகிற ஓனானை எடுத்து வேட்டிக்குள் விட்ட கதையாக என்று கிராம பகுதிகளில் இப்போதும் ஒரு பழமொழியை பலரும் சொல்வதுண்டு. அதாவது தேவையில்லாத ஒரு வேலையை செய்துவிட்டு அதனால் ஏற்படும் பிரச்சனைகளினால் சிக்கி திண்டாடுபவர்களைத்தான் இப்படி ஒரு பழமொழியை உதாரணமாக காட்டி சொல்வார்கள். இப்போது பாகிஸ்தானின் நிலைமையும் வேலியில் போகிற ஓனானை பிடித்த கதையாக மாறிவிட்டது. ஜம்மு காஷ்மீர் பகுதியில் உள்ள பஹல்காம் பகுதியில் பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் 26 அப்பாவிகளின் உயிர்களை பலிவாங்கினர். அடுத்து ஆபரேஷன் சிந்தூரை கையில் எடுத்த மோடி அரசு பாகிஸ்தானுக்கு பதிலடி தந்து கதறவிட்டது. இந்தியாவின் மரண அடியை தாங்க முடியாமல் பாகிஸ்தான் ஓலமிட்டு கதறியதால் இந்தியா சமாதானமாகி போரை கைவிட்டது. இந்த நேரத்தில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்து இந்தியா பாகிஸ்தானுக்கு மிக சரியான பாடம் கற்பித்துள்ளது. 1947, 1965 மற்றும் 1971ஆம் ஆண்டுகளில் நடந்த 3 போர்கள், 1999ஆம் ஆண்டில் கார்கில் போர், மும்பை தாக்குதல், நாடாளுமன்ற தாக்குதல், புல்வாமா தாக்குதல் என இந்தியாவில் பல்வேறு பயங்கரவாத தாக்குதல்களை பாகிஸ்தான் நடத்தியது. எனினும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து செய்யவில்லை. ஆனால் சமீபத்தில் நடந்த பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை காலவரையின்றி இந்தியா நிறுத்தி வைத்துள்ளது. இந்தியாவின் இந்த முடிவை வரவேற்றுள்ள பிரபல ஜியோ சாட்டர்ஜி நிபுணர் பிரம்மா செல்லானி, இது இந்திய இறையாண்மையை பாதுகாப்பதற்கும் தொடர்ச்சியான துரோகத்தை கண்டிப்பதற்கும் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நடவடிக்கையாகும். ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படை நிபந்தனைகள் சரிந்தால் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு சர்வதேச சட்டத்தின் கீழ் அதை இடைநிறுத்தவோ அல்லது திரும்பப் பெறவோ உரிமை உண்டு என்றும் பிரம்மா செல்லானி வலியுறுத்தியுள்ளார். மேலும் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் முறையற்ற ஒப்பந்தமாகவே உள்ளது என்றும் கூறிய அவர் அதற்கான விளக்கமும் கூறியிருக்கிறார். நதிக்கரைக்கு மேலே அமைந்துள்ள இந்தியா 80% அதிகமான நீரை பயன்படுத்தும் உரிமையை பாகிஸ்தானுக்கு ஒதுக்கி கொடுத்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி சிந்து நதியின் மொத்த நீரில் 80.52% மேற்கு நதிகளின் நீரில் கிட்டத்தட்ட 100% பாகிஸ்தானுக்கு கிடைக்கின்றது. மொத்த சிந்து நதி நீரில் 19.48% இந்தியாவிற்கு கிடைக்கின்றது. கிட்டத்தட்ட 65 ஆண்டுகளுக்கு பிறகும் உலகின் மிகவும் தாராளமான நீர்ப்பகிர்வு ஒப்பந்தமாக சிந்து நதிநீர் ஒப்பந்தம் உள்ளது. இந்தியாவின் தாராள மனப்பான்மைக்கு பயங்கரவாத தாக்குதல் மூலம் பாகிஸ்தான் நன்றி காட்டி வருகிறது என்று கூறியிருக்கும் பிரம்மா செல்லானி, அப்பாவி பொதுமக்கள் மீது மீண்டும் மீண்டும் பயங்கரவாத தாக்குதல் நடத்த அனுமதிக்கும் பாகிஸ்தான் இந்த ஒப்பந்தத்தின் நன்மைகளை இழக்க வேண்டியது நியாயம்தான் என்றும் கூறியிருக்கிறார். அமெரிக்கா மற்றும் பிற வல்லரசுகளும் தேசிய பாதுகாப்பை காரணம் காட்டி ஒருதலை பட்சமாக நதிநீர் ஒப்பந்தங்களிலிருந்து வெளியேறியுள்ளதை சுட்டிக்காட்டியிருக்கும் பிரம்மா செல்லானி, இந்தியாவிற்கும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்க முழு உரிமை உண்டு என்றும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் பாகிஸ்தான் முன்னாள் தூதர் சதீஷ் சந்திரா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து என்று பாகிஸ்தான் மீது இந்தியா ஏவிய பிரம்மாஸ்திரம் என்றும் கூறியிருக்கிறார். இந்த சூழலில் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் இந்த ராஜதந்திர நடவடிக்கை பாகிஸ்தானை விரைவில் பாலைவனமாக்கும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் தின சேவல்.